கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரிய வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் நாளை காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பளிக்கிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கடந்த ஜூன் மாதம் விஷச்சாராயம் குடித்து அறுபத்து ஆறு பேர் பலியான சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இதுகுறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வரும் வேளையில் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என அதிமுக, பாஜக உட்பட சிலர் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. விசாரணையின் போது புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய உள்ள நிலையில் சிபிஐக்கு மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை என்றும் உள்ளூர் அரசியல்வாதி போலீசார் உடந்தையாக செயல்பட்டுள்ளனர் என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை என தமிழக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்ததை அடுத்து வழக்குகளின் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் நீதிபதிகள் நாளை காலை தீர்ப்பளிக்க உள்ளனர். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய மரணங்களை அடுத்து கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் சமூக வாழ்வியல் மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் முன்வந்து விசாரிக்கிறது. வழக்கு விசாரணையின் போது கல்வராயன் மலைப்பகுதியில் பத்து கிலோமீட்டருக்கு சாலை சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் மண் சாலைகளை சீரமைக்க கால அவகாசம் வேண்டும் எனவும் அரசு தரப்பில் கேட்கப்பட்டது. மலைப்பகுதியில் முக்கிய சாலையான வெள்ளிமலை சின்ன திருப்பதி சாலை பணிகள் எப்போது முடிக்கப்படும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மதிப்பீடு முடிந்திருப்பதாக அரசு தரப்பு தெரிவிக்க வெள்ளிமலை சின்ன திருப்பதி சாலை எப்போது அமைக்கப்படும் என பிராமண பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.